சுக்கிர பகவான் நீசமாகும் போது பூர்வீக சொத்து, தொழில், மாமனார் மாமிய உறவு, குழந்தை பாக்கியம், குழந்தைகளுக்கு செலவு, குடும்பத்துல ஒரு நிம்மதி இல்லாத தன்மை, ஒரு தடுமாற்றத்தை நீங்க போனீங்களான்னு கேட்டீங்கன்னா ஆமான்னு தான் சொல்லுவாங்க. பயங்கரமா திறமையா இருப்பாங்க. எல்லா விஷயம் திறமையை யோசிக்கணும், நம்ம சாதிக்கணுங்கிற எண்ணம், ஒரே எண்ணம் கொண்ட ஒரே ராசினா மகரம் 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 தான். நான் எல்லாத்துக்கும் சொல்லல, கொஞ்சம் மார்ச் மாசம் ஒரு சில பேருக்கு நல்லா இருந்திருக்கும், ஒரு சில பேர் தரையில தாண்டி கண்டிப்பா வந்திருப்பீங்க. இருந்தாலும் மார்ச் மாசம் முன்னாடி நீங்க இருந்ததை விட இப்ப கொஞ்சம் பாருங்க, உங்களுக்கு வருமானம், பொருளாதாரம், கடன், பகை, எதிரி ஏதாச்சும் ஒரு விஷயத்தை நீங்க சந்திச்சிருப்பீங்க. திசை புத்தி, திசை புத்தின்னு நிறைய பேருக்கு புரியாது, ஒண்ணும் கிடையாது. உங்களுக்கு இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகம் நல்லா இருக்கு, இந்த கிரகம் நல்லா இல்லை, இந்த கிரகத்தை இது சூப்பரா இருக்கும், இது சம்பந்தமா இந்த நம்பர், இந்த லக்கி நம்பர், ராசி கலரா சொல்றாங்க பாத்தீங்கன்னா, அதான் நம்ம உடம்புல ஒன்பது கிரகத்தை ஏதாச்சும் ஒரு கிரகம் உங்களுக்கு நல்லா இருக்கும், அந்த கிரகத்தை இப்ப ஆக்டிவேஷன் பண்ணிக்கணும். குரு ராசியை பார்த்து சனி பகவானை பார்க்கறதுனால கெட்டதை மட்டும் நீங்க நினைக்காதீங்க. தயவு செய்து இதுக்கு முன்னாடி நடந்ததை விட்டுட்டு இந்த காலம், இந்த மாசத்துல நவம்பர் மாசத்துல நிறைய நல்ல விஷயம் இருக்கு, இதை விட்டுறாதீங்க. நிறைய பேருக்கு கடனே இருக்காது.
Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் ஆங்கில மாதத்துல நவம்பர் மாத பலன் உங்களுக்கு பன்னிரெண்டு ராசிக்கும் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார் இந்த மாசம். அதுல எல்லாருமே அம்மன் அருள் டிவில கண்டிப்பா இந்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இந்த மாசத்துல எல்லா கிரகமே ஆட்சி உச்சத்துல இருக்கு. நல்லா பாத்துக்கணும். குரு பகவான் உச்சத்துல உட்கார்ந்திருக்காரு, சுக்கிர பகவான் ஆட்சி பலத்துல உட்கார்ந்திருக்காரு, செவ்வாய் பகவான் ஆட்சி பல ஆட்சி பலத்துல இருக்காரு. எல்லா கிரகமே குருவுடைய நட்சத்திரத்துல அதிக கிரகம் பயணிக்குது. அப்ப யாருடைய பிறப்பு ஜாதகத்துல குரு செவ்வாய் சுக்கிரன் யோகமா இருக்கோ இந்த நவம்பர் மாசத்துல மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வர யோகத்தை கண்டிப்பா பார்க்க போறீங்க. உங்களுடைய ஜாதகத்துல தசாபுத்திய பார்த்துக்கிட்டு பலனுங்க கரெக்டா ஒரு துல்லியமான ஒரு பதிவு பார்க்கலாம். ஏன்னா அம்மன் அருள் டிவிக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சு இந்த மாசத்துல உள்ள விசேஷம் திருமணத்துக்கு இந்த மாசம் உகந்த மாசங்க.
அன்பார்ந்த மகர ராசி என்பர்களே, பொதுவாக மகர ராசி கால புருஷனுடைய பத்தாவது ராசி தான் இந்த மகர ராசி. எப்படி மகர ராசிக்கார பாருங்க, எப்போதுமே சரி ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. எப்படி ஒரு லட்சியத்தை நோக்கி மகர ராசிக்காரர் ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அந்த லட்சியத்தை அடையணும் அப்படிங்கிற எண்ணங்கள் மகரத்தை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, நல்ல திறமையான குணம் இருக்கும் தெரியுமா. மகரத்தை பொறுத்துட்டாவே பயங்கரமா திறமையா இருப்பாங்க. எல்லா விஷயம் திறமையை யோசிக்கணும், நம்ம சாதிக்கணுங்கிற எண்ணம், ஒரே எண்ணம் கொண்ட ஒரே ராசினா மகரம் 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 தான்.
நீதி, நேர்மை, கண்ணியம், கொஞ்சம் உணர்ச்சி வசப்படக்கூடிய மட்டும் இவங்கள்ட்ட நிறைய இருக்கும், வேற ஒண்ணும் கிடையாது. அப்படிப்பட்ட மகர ராசி என்பதற்கு வரக்கூடிய இந்த நவம்பர் மாத பலன் கண்டிப்பா இந்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க அம்மன் அருள் டிவியில. ஏன்னா நிறைய கிரகங்கள் உங்களுக்கு பலமா இருக்குது. எப்படி நிறைய கிரகங்கள் பலமா இருப்பாங்க, நிறைய நல்ல விஷயங்கள் உங்க பக்கம் கண்டிப்பா காத்திருக்குது. கண்டிப்பா வீடியோ மிஸ் பண்ணி நிறைய ஒரு மாற்றம் லைஃப்ல கண்டிப்பா வரும். இதுல கடைசி முடி வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்குறாங்க. கிரகம் அமைப்பு பார்க்கும்போது உங்க ராசிலேயே பாருங்க. ராசில இருந்து இரண்டாம் பாதத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்வாரு. அடுத்து மூணாம் இடத்துல பாத்தீங்கன்னா சனி பகவான் சஞ்சாரம் செய்வாரு. அடுத்து பாத்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டா ஏழாம் இடத்துல குரு பகவான் உச்சத்துல இருந்து உங்க ராசியை பார்ப்பாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்வார். ரெண்டுல ராகு, எட்டுல கேது. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாம் இடத்துல சூரிய பகவான் சுக்கிர பகவான் சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க. இதுல துலா ராசியில பதினோராம் இடத்துல செவ்வாயும் புதனும் சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க. ரெண்டு கிரக பெயர்ச்சி இந்த மாசத்துல வருதுங்க. நம்பர் ஒன், நவம்பர் மாசம் கரெக்டா பதினாறாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த சூரிய பகவான் பெயர்ச்சி ஆகி பதினோராம் இடத்துல லாபத்துக்கு வர்றாரு. இது ஒண்ணு சூப்பரா. அடுத்து இருபத்தஞ்சாம் தேதிக்கு அப்புறம் சுக்கிர பகவான் பெயர்ச்சி ஆகி நேரா அவர் லாபத்துல வர்றாரு. லாபத்துல எல்லா கிரகம் இருக்கு. குரு அந்த லாபஸ்தானத்தை பாக்குறாரு, உங்க ராசியை பாக்குறாரு. அதனாலதான் நிறைய நல்ல விஷயம் இருக்குன்னு அந்த வீடியோல நான் ஃபர்ஸ்ட்லேயே சொல்றேன். தயவு செய்து உங்களுடைய ஜாதகத்துல இப்ப எடுத்து பார்த்துக்குங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல நீங்க என்ன நட்சத்திரத்துல பிறந்தீங்க, உங்களுக்கு எந்த கிரகம், ஒன்பது கிரகத்துல எந்த கிரகம் யோகமான கிரக கிரகம் இருக்கு, அந்த யோகமான நேரத்துக்குள்ள திசை புத்தி இப்ப நடக்குதான்னு மட்டும் பாருங்க. இதை நீங்க பார்க்கணும். இப்படி அந்த யோகமான திசை புத்தி, திசை புத்தின்னு நிறைய பேருக்கு புரியாது, ஒண்ணும் கிடையாது. உங்களுக்கு இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகம் நல்லா இருக்கு, இந்த கிரகம் நல்லா இல்லை, இந்த கிரகத்தை இது சூப்பரா இருக்கும், இது சம்பந்தமா இந்த நம்பர், இந்த லக்கி நம்பர், ராசி கலரா சொல்றாங்க பாத்தீங்கன்னா, அதான் நம்ம உடம்புல ஒன்பது கிரகத்தை ஏதாச்சும் ஒரு கிரகம் உங்களுக்கு நல்லா இருக்கும், அந்த கிரகத்தை இப்ப ஆக்டிவேஷன் பண்ணிக்கணும். அதனாலதான் ஜாதகத்தை பார்த்து நீங்க பலன் எடுத்தீங்கன்னா அந்த நவம்பர் மாசம் சூப்பரா இருக்கு. நம்ம எல்லா அம்மன் ரொட்டியில எல்லா கிரகம் பிரிச்சு கொடுக்குறோம், நிறைய சப்போர்ட் பண்றீங்க. ஏன்னா இப்ப டைமிங் பக்கவா இருக்குது. எப்படி கெட்டதை மட்டும் நீங்க யோசிக்காதீங்க. ஏன்னா உங்களுக்கு நான் மகரத்தை பொறுத்தவரை சொல்றேன், ஏழரை சனி முடிஞ்சிருச்சுன்னு மன நிம்மதியோட இருக்கிறீங்க. ஆனா நிம்மதியே கிடையாது உங்களுக்கு. இது இது பொதுவா நான் எல்லாத்துக்கும் சொல்லலை, கொஞ்சம் மார்ச் மாசம் ஒரு சில பேருக்கு நல்லா இருந்திருக்கும், ஒரு சில பேர் தரையில தாண்டி கண்டிப்பா வந்திருப்பீங்க. இருந்தாலும் மார்ச் மாசம் முன்னாடி நீங்க இருந்ததை விட இப்ப கொஞ்சம் பாருங்க, உங்களுக்கு வருமானம், பொருளாதாரம், கடன், பகை, எதிரி ஏதாச்சும் ஒரு விஷயத்தை நீங்க சந்திச்சிருப்பீங்க. என்ன காரணம் தெரியுமா? ஆறாம் இடத்துல குரு இருந்துச்சு, வேற ஒன்றும் கிடையாது. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சியில ஒரு தடையை வந்திருக்குங்க, கேட்டு பாருங்க. சகோதரி உறவா, சகோதர உறவா, இல்ல தாய்மாம உறவா, இல்ல வேலை ஊத்தியுள்ள தடையா, இல்ல கடன் பிரச்சனையா, பகை பிரச்சனையா, பெருகொண்ட பணத்தை கொடுத்துட்டு ஏமாந்தீங்களா, இல்ல கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தம் இருந்துச்சான்னு கேட்டீங்கன்னா ஏதாச்சும் ஒண்ணு ஆமான்னு தான் அவங்க சொல்லுவாங்க. கண்டிப்பா திருமணத்துல ஒரு தடை வந்திருக்கும், படிப்புகளில் ஒரு மந்தமான தன்மை சந்திச்சிருப்பாங்க, தொழில் உத்தியோகத்துல ஒரு நஷ்டத்தை ஒரு சில பேர் பார்க்கக்கூடிய அமைப்புகள் வந்திருக்கலாம் மகரத்தை பொறுத்தவரை. அது இல்லாம இந்த சுக்கிரபகவான் நீசமாகும் போது பூர்வீக சொத்து, தொழில், மாமனார் மாமிய உறவு, குழந்தை பாக்கியம், குழந்தைகளுக்கு செலவு, குடும்பத்துல ஒரு நிம்மதி இல்லாத தன்மை, ஒரு தடுமாற்றத்தை நீங்க போனீங்களான்னு கேட்டீங்கன்னா ஆமான்னு தான் சொல்லுவாங்க.
அது மட்டும் இல்லைங்க, இடமும் வீட்லயோ வண்டியிலையோ வாகனத்துலயோ இப்போ ஒரு ரீசெண்டா இப்ப செலவு வந்துருக்கும், கேட்டு பாருங்களேன். சும்மா கேளுங்க. ஆமாமா, வண்டி வாகன செலவு, நிறைய செலவு, குடும்பத்துல செலவுகள், நிறைய செலவை பார்த்தது யாருன்னா இந்த மகர ராசியில கண்டிப்பா நீங்க பார்த்துருப்பீங்க. இல்லைன்னா உடல் ரீதியா ஒரு தாக்கத்தை கண்டிப்பா நீங்க சந்திச்சிருப்பீங்க. ஏன்னா அதிக ஜாதகம் கொடுத்தது யாருன்னா மகர ராசி. இப்ப ஏன் நிறைய விஷயம் உங்களுக்கு மாறுதுன்னா ஒரே விஷயம் தான், குரு பாக்குறாரு. இப்ப குருவும் குரு ராசியை பார்த்து சனி பகவானை பாக்குறதுனால கெட்டதை மட்டும் நீங்க நினைக்காதீங்க. தயவு செய்து இதுக்கு முன்னாடி நடந்ததை விட்டுட்டு இந்த காலம், இந்த மாசத்துல நவம்பர் மாசத்துல நிறைய நல்ல விஷயம் இருக்கு, இதை விட்டுறாதீங்க. நிறைய பேருக்கு கடனே இருக்காது. நான் எடுத்தவொடனே சொல்றேன், உடம்பு ஆரோக்கியமும் கடன் பிரச்சனையும் உங்களுக்கு சரியாகும். பொருளாதார வளர்ச்சியில பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆகும். ஏன்னா வருமானத்துக்குள்ள அதிபதியே இந்த குரு பகவான் ஒன்பதாம் பார்வையை பார்க்கறதால வருமானத்துல மகர ராசியை பொறுத்தவரை பயங்கரமான ஒரு லாபம் இருக்குது. அதனால இங்க கெட்டதை மட்டும் தூக்கி போட்டுருங்க, நல்லதை மட்டும் உள்ள கொண்டாங்க, கண்டிப்பா நல்லது நடக்கும். குரு யாருக்கு குரு நல்லா இருக்கோ அவங்க குரு பகவான் நல்லா இருக்கா, குருவுடைய பார்வை பார்த்தா அதனால சொல்லுவாங்க குரு பார்த்தா கோடி நன்மைன்னு சொல்றாங்க பாத்தீங்களா. அந்த கோடி நன்மையை இப்ப கொடுக்க போறா, அதை எடுத்துக்க நீங்க ரெடியா இருங்க. இப்ப ஒண்ணும் இல்ல, நகை வாங்குறதோ இல்ல கடன் வாங்கி ஏதாச்சும் பொருள் வாங்குறதோ இல்ல இடம் வாங்குறதோ இல்ல வீடு வாங்குறதோ வண்டி வாங்குறதோ இல்ல வாகனம் வாங்குறதோ, இது எல்லாமே நீங்க வாங்குவீங்க. வாங்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வந்துருச்சு, வாங்கி தான் ஆகணும். இதை யாராலையும் மாற்ற முடியாது. ஏன் எடுத்தவொடனே வீடு இடம் வாங்குவீங்கன்னு சொல்றீங்க, என்ன காரணம்? செவ்வாய் ஆழ பதினொன்றாம் இடத்துல ஆட்சி பலம், வீடு இடம் வாங்கி தான் ஆகணும். ஏன் கடன் வாங்கி வாங்குவீங்க? கடனுக்குள்ள அதிபதி ஆறாம் வீட்டு அதிபதி இங்க சேர்ந்து உட்காந்துருக்காரு. இப்ப கடனோ ஏதாச்சும் வாங்கி இடமோ இடமோ வீடோ நீங்க வாங்கணும். வாங்கக்கூடிய பிளான் மனசுல ஓடுதா இல்லையா? சும்மா கேளுங்க. ஆமா ஆமா, வீடு இடம் பூமி வண்டி வாகனம் ஏதாச்சும் ஒரு விஷயம் வாங்கணும், ஏதாச்சும் ஒரு உங்க ஜாதக தசாபதி நடந்தா இப்ப கண்டிப்பா வாங்கக்கூடிய யோகம் நல்லா இருக்கும். வெளிநாட்டை வேலை பார்க்குற அனைவரும் சொல்றேன், வேலை உத்தியத்துல பயங்கரமான ஒரு லெவலுக்கு போக போறீங்க. நீங்க எதிரே பார்த்துருக்க மாட்டீங்க, பயங்கரமான ஒரு லெவலுக்கு கண்டிப்பா வேலை உத்தியத்துல நீங்க போவீங்க. அதுக்கான நேரம் பர்ஃபெக்டா வேலை செய்யும். வெளியூர்ல வேலை பார்த்தாலும் சரி, நீ வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் சரி, நிறைய வேலை உத்தியத்துல பயங்கரமான ஒரு சேஞ்ச் கிடைக்கும் போது நல்ல ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கையில வரப்போகுது. நான் சொல்றேன், ஆறாம் வீட்டு அதிபதி பதினோராம் இடத்துல லாபத்துல ப்ரொமோஷன்ல போய் உட்காந்துருக்காரு. நான் காரணம் இல்லாம சொல்லல. ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தா இப்ப ப்ரொமோஷன் வேலை உத்தியத்துல பயங்கரமான ஒரு லெவலுக்கு நீங்க போய் தான் ஆகணும். இது யாராலையும் மாத்த முடியாது. உள்நாட்டுல பார்த்தாலும் சரி, இல்ல வெளிநாட்டுல பார்த்தாலும் சரி, இல்ல வெளியூர்ல பார்த்தாலும் சரி, எங்க பார்த்தாலும் சரி, ஒரு பயங்கரமான ஒரு லெவலுக்கு நீங்க போக போறீங்க. அதே மாதிரி பாருங்க, உடம்பு மருத்துவ செலவும் இப்போ குறையும். இப்ப குரு பார்த்தா நோய் இருக்காது, அவ்வளவுதான். நண்பர்கள் பழக்க வழக்கம், திருமணம் நடக்காத அனைவருக்கும் திருமணம் நடந்துருங்க. இப்ப எவ்வளவு திருமணத்தை தடையா இருக்கட்டும் பாருங்களேன். இப்ப பாருங்க, திருமணத்தை சூப்பரா அழகா காதல் திருமணம், குழந்தை பாக்கியத்தை சூப்பரா கொடுப்பாரு பாருங்க குரு. ஜாதகம் நல்லா இருந்தா இப்ப குழந்தை பாக்கியம், திருமண சந்தோஷம் எல்லாமே இந்த நவம்பர் மாசத்துல நடந்தே தீரும். அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. நிறைய பேர் கண்டிப்பா நடக்கும் அது.
அடுத்து பாருங்க, நிறைய பேருக்கு சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நபர்களுக்கு ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்க்கும்போது மெயினா இரும்பு சார்ந்த வேலை, நெருப்பு சார்ந்த வேலை, மெக்கானிக்கல் துறை, ஐடிஐ ஃபீல்டு, ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, டிரைவர் வேலை பார்க்குறவங்க, இவங்க எல்லாத்துக்குமே சூப்பரா இருக்கு. இப்போ எடுங்க லாட்ரியோ, எடுங்க, அடிக்கலாம், என்னன்னு கேளுங்க. நூத்துக்கு நூறு பர்சன்ட் வெளிநாட்டில் உள்ளவங்க அனைவருக்கும் சொல்றேன், லாட்ரி யோகம் அடிக்க போது அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரைய பண்ணாம உங்களுக்கு என்ன ராசியான எண்ணம் உங்க ஜாதகத்துல அதை எடுத்தீங்கன்னா அந்த குரு பார்க்கறதுனால கண்டிப்பா அது கிடைக்கும். ஆசிரியர் வேலைலாம் பார்க்குறவங்க சூப்பரா இருக்கும். இப்ப எல்லாமே நல்ல ஒரு யோகம், டைம் ஆன் பய பயங்கரமா பக்காவா இருக்கு பாருங்க. நீங்க எந்த பேங்க்ல போய் லோன் கேளுங்களேன், அது எந்த வகையா லோனா இருந்தாலும் சரி, வீட்டு லோனா இருக்கட்டும், இல்ல தொழில் சம்மந்தப்பட்ட லோனா இருக்கட்டும், கவர்மெண்ட் பேங்க்ல எல்லாமே சூப்பரா இருக்கும். அரசாங்க வேலைக்கு எழுதக்கூடிய நபர்கள் கண்டிப்பா எழுதுங்க, ரிசல்ட் சூப்பரா இருக்கு. இந்த மாசத்துல நவம்பர் மாசத்துல அரசாங்க வேலை, அப்பாவோட வேலையோ இல்ல அம்மாவோட வேலையோ, ஏதோ ஒரு அரசாங்க வேலையோ ஏதாச்சும் ஒரு தலைமை அதிகாரி மூலம் உங்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்கும். நீங்க அரசியல்வாதிக்கும் சூப்பரா இருக்கும். அரசாங்க வேலை மட்டும் சொல்றது, அரசியல் மூலம் நல்ல ஒரு வெற்றிகள் கண்டிப்பா கிடைக்கும். அரசியல்வாதிக்குமே சூப்பரா இருக்கும். இதையும் தாண்டி தனியார் நிறுவனத்துல வேலை பார்க்குற அனைவருக்குமே ஒரு பெரிய ஒரு போஸ்டிங் உங்களுக்கு இருக்குது. ரொம்ப நாள் நீங்க வெயிட் பண்ணிட்டே இருக்கீங்க, அந்த போஸ்டிங் கிடைக்குமா கிடைக்குமான்னு. கண்டிப்பா அந்த நவம்பர் மாசத்துல மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா கிடைக்கும். உங்க பேரை அறிவிச்சுட்டாங்க, ஆனா நீங்க வாங்க முடியல, ஆனா இப்ப உண்டு. இப்ப நட்சத்திர பலம் பார்த்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் என்ன வரும்னா, அந்த பொதுவா எடுத்தோன்னா உத்திராட நட்சத்திரம் எல்லாமே தைரியமான குணம், தன்மையான குணம், திறமையான குணம். எப்படி திறமையான குணம், கடுமையா ஹார்ட் ஒர்க் பண்ணக்கூடிய குணம், பொய் சொல்ல தெரியாது, ஏமாத்த தெரியாது, நீதி நேர்மை தான் உங்கள்ட்ட நிறைய பார்க்கலாம். இனிமே பாருங்க, வருமான இன்கம் நல்லா இருக்கும், பொருளாதாரம் சூப்பரா இருக்கும், படிப்பு கல்வி நல்லா இருக்கும், அரசியல் நல்லா இருக்கும், அரசாங்க சந்தோஷம் நல்லா இருக்கும், வேலை உத்தியோகத்துல ஒரு பயங்கரமான லெவலில் பார்ப்பீங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி ரொம்ப சிரமத்தை பார்த்தீங்க. என்ன சொல்றேன்னா, தொழிலையோ உத்தியோகத்திலேயோ பெருங்கொண்ட பணத்தை இப்ப கொடுத்து ஏமாந்துருப்பீங்க நிறைய பேர். நான் சொல்றது ஒரு நாற்பது நாளுக்கு முன்னாடி பாருங்க, கொஞ்சம் தொழிலையும் உத்தியோகத்திலையும் நிறைய தடையை சந்திச்சிருப்பீங்க, வருமான பொருளாதாரம் இறுக்கி பிடிச்சிருக்கும், கடன் பகையை பார்த்திருப்பீங்க, உடல் ரீதியா ஒரு மருத்துவ செலவை பார்த்திருப்பீங்க. இது எல்லாமே உத்திராடத்துல பிறந்தது கண்டிப்பா நடந்திருக்கும். ஏன்னா அதிக ஜாதகம் கொடுத்தது இந்த உத்திராடத்துல பிறந்தவங்க தான். இப்ப சூப்பரான நேரம் இருக்கு பாருங்க. கரெக்டா நான் சொல்றது பதினாறாம் அப்புறம் பாருங்க, லாபம், வருமானம், தொழில் உத்தியோகத்துல ஒரு அனுகூலம், படிப்பு கல்வியில திருமண சார்ந்த விஷயம், குழந்தை பாக்கியம், இது எல்லாமே சூப்பரா இருக்கு. நல்ல ஒரு மாற்றம் உங்க பக்கம் தேடி வருது. நான் சொல்றது உத்திராடத்துல பிறந்தவங்க. அடுத்து திருவோணத்துல பிறந்த ரொம்ப அன்பான குணம், தன்மையான குணம், ஒரு ஒழுக்கமான குணம், கடமை கண்ணியம் கட்டுப்பாடு, நிறைய கற்பனையான குணம், குடும்பத்து மேல கணவன் மனைவிகளை ஒற்றுமையை காட்டக்கூடிய குணம், எல்லா கலையுமே ரசிக்கக்கூடிய குணம், உணவு சார்ந்த விஷயத்துல பெரிய லெவலுக்கு போகக்கூடிய குணம், தன்னம்பிக்கையான குணம், பயங்கரமான திறமையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இப்ப பாருங்க, படிப்பு கல்வி, வேலை உத்தியோகம், வெளிநாடு வெளியூர், தொழில் உத்தியோகத்துல ஒரு மாற்றம், மிகப்பெரிய வெற்றி உங்க பக்கம் தேடி வருது. வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ தொழில் உத்தியோகத்துல ஒரு மாற்றமோ எல்லாமே சூப்பரா இருக்கு. நான் சொல்றது மெயினா இந்த திருவோணத்துல பிறந்தவங்க ஆசைப்பட்ட விஷயத்த கண்டிப்பா அடைய போறாங்க. லைஃப்ல ஜெயிக்கக்கூடிய நேரம் பக்காவா இருப்பாரு.
அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், நீதியான குணம், நேர்மையான குணம், கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவாங்க, கொஞ்சம் கோபம் இருக்கும். ஆனா கோபம் இருந்தால் இங்கக்குள்ள குணம் இருக்கும் பாருங்க வாழ்க்கை. தன்னுடைய குடும்பத்து மேல லாபம், வருமானம், பொருளாதாரம் இதை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம், ஒரு தலைமை பொறுப்புல ஒரு பத்து பேரை வச்சு நிர்வாகம் முடிய கெப்பாசிட்டி உங்களுக்கு நிறைய இருக்கும். புளிஞ்சு புட்டாப்புல உங்களுக்கு முன்னாடி நிறைய செலவுகள் அதிகமா வச்சுங்க. உடல் ரீதியா நிறைய மருத்துவ செலவு, விரைய செலவு, கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, பெரும் பெருங்கொண்ட பணம் இழப்புகள், ஒரு மருத்துவ செலவுகள், இது மாதிரி நிறைய பார்த்துட்டீங்க இதுக்கு முன்னாடி. தொழிலோ லாபமோ வருமானம் எதுவுமே சரியா இல்லை. உங்க நினைச்சாப்புல உங்களுக்கு அமைப்பு சரியா கொடுக்கல. ஆனா இனிமே நடக்கும். ஏன்னா அவிட்டத்துல பிறகு நிறைய ஜாதகம் நம்ம கொடுத்தாங்க. இனிமே எல்லாமே மாறுது. வேலை உத்தியோகம், வெளிநாடு, அரசியல், அரசாங்கம், யூனிஃபார்ம் வேலை பார்க்குறவங்க, மெக்கானிக்கல் துறை, அடுத்து கட்டிடம் சார்ந்த துறை, வண்டி வாகனம் சார்ந்த துறை, அந்த ஹார்ட் ஒர்க் பார்க்குற மாதிரி அந்த யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறவங்க அனைவருக்கும் செம்மையான யோகம் பக்காவா இருக்கு பாருங்க.